கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அங்கே போய் நல்லா நீங்கள் சாப்பிடலாம். ஆக இந்த மாதிரி காதி கிராஃப்டையும் நல்ல முறையில் செயல்படுத்துகிறார்கள். இப்படி பிற்பட்டோர் நலத்துறையும் காதி கிராஃப்டும் நம்முடைய பனை தொழில் வளர்ச்சி வாரியம். ஒரு பனைமரம் இருந்துச்சுன்னா அந்த பனைமரம் வந்து இப்போ கூட நாங்கள் ஒரு கோடி பனைமரம் நட்டோம் நம்முடைய மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில். நம்முடைய நாராயணன் வந்து நட்டார். கிட்டத்தட்ட ஒரு கோடி பனைமரம். அந்த பனைமரம் வந்து பனம்பழத்திலிருந்து பனங்கா காயிலிருந்து கொதம்பையிலிருந்து நிறைய நேற்று பனைமரம் யூஸ் ஆகாத இடமே இல்லை. அந்த சட்டத்திலிருந்து கிழங்கிலிருந்து எல்லாமே யூஸ் ஆகும். அப்படிப்பட்ட பனைமரங்கள் நடுவதில் நம்முடைய சபாநாயகரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பார். பனைமரம் நடுவதில் ஒரு லட்சம் பனைமரம் தாரம்னாரு, ஒன்றும் காணோம்.
ஆண்டுக்கு ஒரு லட்சம் விதை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதைத்தான் அண்ணன் நாராயண எர்ணாவூர் நாராயணன் உங்க ஊர்ல கொண்டு தந்தது.
அப்படியா? சரி, எப்படியோ வந்தா சரிதான். எங்கள்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அவர்கிட்ட கொடுத்தாலும் சரிதான். ஆக பனைத்தொழில் வாரியத்துக்கு ஒரு வாரிய தலைவர் போட்டிருக்கோம்.